தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆடு மாடு மேய்ப்பது குலத்தொழிலா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் கடந்த 10ஆம் தேதி, அதாவது நேற்றைக்கு முன்தினம் மதுரையில் ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினார். பலர் இதனை வரவேற்ற சூழ்நிலையில் ஒரு சில தற்குறிகள் இதனை விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வன்னியரசு இதை விமர்சிக்கிறார். மீண்டும் RSS பாதையில் செல்கிறார், பாஜக பாதையில் செல்கிறார், மீண்டும் குலத்தொழிலை செய்ய வேண்டும் என்று சீமான் சொல்கிறார் என்று அவர் கூறுகிறார். ஆடு மாடு மேய்ப்பது குலத்தொழிலா? இதுதான் நம்ம கேள்வி. இன்னைக்கு ஆடு மாடு இருக்குது. இன்னைக்கு உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா முந்தி தாயை நம்பி தான் பிறக்கும், தாய்ப்பாலை நம்பி பிறக்கும். ஆனால் இப்போ தாயை நம்பி பிறக்கலை, தாய்ப்பாலை நம்பி பிறக்கலை. ஏன்னா தாய்ப்பால் வந்து ஒரு மாதம் தான் கொடுக்குறாங்க, அப்புறம் பால் சுரக்கிறது இல்லை, அவங்களும் நிப்பாட்டிடுறாங்க. மாட்டுப்பாலை தான் கொடுக்குறாங்க, அமுல்டின் பாலை தான் கொடுக்குறாங்க. ஆக இந்த உலகத்தில் பிறக்கிற எந்த குழந்தையும் மாட்டுப்பாலை நம்பி தான் பிறக்குது. 1.5 வயசு வரை, 2 வயசு வரை பால் கொடுத்து தான் வளர்க்குறாங்க. இது மாட்டுப்பால் கொடுத்து தான் வளர்க்குறாங்க. இதை முதல் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த மாட்டோட அவசியத்தை புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் பிறக்கும் உயிரினம், மனித உயிரினமே மாட்டை நம்பி தான் பிறக்குது. அடுத்ததாக இந்த மாட்டிலேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா தயிர் கிடைக்குது. இன்றைக்கி தயிர் சாதம் சாப்பிட்றோம், தயிர் அங்கேருந்து தான் கிடைக்குது. மோர், அந்த வெயில் காலத்தில், கோடை காலத்தில் மோர் குடித்து நம்ம உடம்பை குளிர்ச்சிக்கிறோம். இதுக்கு காரணம் அந்த மாடு கொடுக்குற பால்லேருந்து தயாரிக்கப்படுகிற அந்த மோர். வெண்ணெய் அந்த மாட்டிலேருந்து தான் கிடைக்குது. நெய் இந்த மாட்டிலேருந்து தான் கிடைக்குது. இந்த வெண்ணெயும் இந்த மாட்டிலேருந்து தான் கிடைக்குது. இதெல்லாம் இந்த வெண்ணெய்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் எங்கே கிடைக்குது? மாட்டிலேருந்து தான் கிடைக்குது. இது இந்த வெண்ணெய்களுக்கு புரிய மாட்டேங்குது. அடுத்தது பிரியாணி சாப்பிட்றோம், மாட்டுக்கறி பிரியாணி அப்படியே நாக்கை போட்டு நல்லா சுவைச்சிக்கிட்டு சாப்பிட்றோம். இந்த மாட்டுக்கறி பிரியாணி எங்கேருந்து கிடைக்குது? மாடு கொடுக்குற கறியிலேருந்து தான் கிடைக்குது. மாட்டு வால் சூப்பு அப்படின்னு விரும்பி சாப்பிட்றாங்க சூப்பு கடையில். மாட்டு வால் சூப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மாடு இருந்தால் தானே வால் இருக்கும், அப்போ தானே மாட்டு வால் சூப்பு கிடைக்கும். இது மாட்டில் இருந்தால் கிடைக்குது. மாட்டில் எலும்பு கறி வேறு, தனிக்கறி வேறு. மாட்டு எலும்பெல்லாம் சூப்பு வச்சு குடிப்பாங்க. அடுத்து மாட்டு மூளை இருக்குது, அந்த மூளையை நல்லா பொரித்து சாப்பிடுவாங்க, நல்லா ருசித்து சாப்பிடுவாங்க. அடுத்து மாட்டில் இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோல்லேருந்து லெதர் பேக்கு, லெதர் பெல்ட்டு இதெல்லாம் மாட்டிலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. ஆக மாட்டோட முக்கியத்துவத்தை நம்ம முக்கியம் புரிஞ்சுக்கணும். இந்த மாடெல்லாம் ஒரு காலத்தில் காட்டில் வாழ்ந்த உயிரினம்.
அதை விரட்டி அடித்து வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க நம்மளுடைய சுயநலத்துக்காக. ஏன்னா பால் கிடைக்கணும், தயிர் கிடைக்கணும், மோர் கிடைக்கணும், வெண்ணெய் கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த வெண்ணெயை அந்த காட்டிலேருந்து மாடுகளை வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. போய் மேய்க்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வனத்தில் வந்து தடை வீசிட்டான், புல்வெளி இல்லை. இந்த மாடுகள்லாம் இன்றைக்கி குப்பை தொட்டிக்கு போய் குப்பையை தின்னு சாப்பிடுது, குப்பையை தின்னு பிளாஸ்டிக்கை தின்னு செத்து போகுது. இந்த மாடுகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு வாழ்வாதாரம் கோரி இந்த மாநாடு நடத்தினார் சீமான். இது வந்து ஆடு மாடு இந்த உலகத்தில் இருக்க எல்லா கட்சியுமே வந்து மனித உரிமைகளுக்காக வேண்டி தான் குரல் கொடுக்கும். மனிதனுக்கு சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, சாக்கடை கிடையாது, மின்சாரம் கிடையாது, மகளிர் உரிமை தொகை கிடையாது, இதுக்காக வேண்டி தான் போராடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மனித உயிரினத்துக்காக, அனைத்து உயிர்களுக்குமாக போராடுகிறது. மனிதர்கள், நாய், குருவி, காக்கா, அனைத்து உயிரினங்களுக்காக போராடுகிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அனைத்து உயிரினங்களுக்கும் குரல் கொடுக்கிறவர் தான் செந்தமிழன் சீமான். இதை தெரியாமல் இந்த வன்னியரசு சொல்கிறாப்புல, ஆர்எஸ்எஸ் பாதையில் போகிறாப்புல. வன்னியரசு அவர்களே, நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றீங்கல்ல, இந்த மாட்டுக்கறி எங்கேருந்து கிடைக்குது? இந்த மாடு வளர்ந்தா தானே கிடைக்கும். இந்த மாடு வாழ்ந்தா தானே மாட்டுக்கறி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மாட்டுக்கறி திங்கிறீங்கல்ல, இந்த மாட்டுக்கறி எங்கேருந்து கிடைக்குது? இந்த மாடு குலத்தொழில்னு சொல்கிறீங்கன்னா இது எந்த குலத்துக்கு சொந்தமான தொழில் சொல்லுவாங்க? இதெல்லாம் கோனார்கள் வளர்க்குற தொழில். அப்போ கோனார் தவிர மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க யாருமே ஆடு மாடு வளர்க்கலையா? எல்லாருமே தமிழ்நாட்டில் ஆடு மாடு வளர்க்குறாங்க. விவசாயம் பண்ணுற எல்லாருமே ஆடு மாடு வளர்க்குறாங்க. விவசாயம் இன்றைக்கி எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் விவசாயம் பண்ணுறாங்க. நாடாறு, பிள்ளைமாறு, தேவர், தேவேந்திரகுல வேளாளர், பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க, செட்டியார், முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவங்க, முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க, கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே ஆடு மாடு வளர்க்குறாங்க. ஆனால் இதை குலத்தொழில் அப்படின்றாப்புல. ஏன் ஆடு மாடு வந்து குலத்தொழிலா? ஆடு மாடுகளுக்கு வாழ்வாதாரத்துக்காக வேண்டி வனத்தில் போய் மேய்க்கிறதுக்கு உரிமை கேட்டு ஒரு மாநாடு நடத்தினா குலத்தொழிலுக்கு போக சொல்கிறாப்புல, ஆர்எஸ்எஸ் பின்னாடி போக சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி இந்த அறிவுஜீவி வன்னியரசு சொல்கிறாப்புல. இந்த அறிவுஜீவி வன்னியரசு நான் கேட்குறோம், இந்த ஆடு மாடு மேய்க்கிறது வந்து அவ்வளோ ஒரு கேவலமான தொழிலா? ஒரு மாடு வளர்த்தா வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் லாபம்? ரெண்டு மாடு வளர்த்துக்கிட்டு ஒரு குடும்பம் இன்றைக்கி வந்து பொழப்பு நடத்துது. என் கூட வேலை பார்த்த ஒருத்தன் மெக்கானிக்கல் இன்ஜினியரு. அந்த கம்பெனி மூடிட்டாங்க. திருப்பி அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு வேலைக்கு போகல. அதுக்காண்டி 10 மாடு 50 மாடெல்லாம் வளர்க்கல, ரெண்டே ரெண்டு பால் மாடு வளர்க்குறான். ரெண்டே ரெண்டு பால் மாடு வளர்த்துட்டு இன்றைக்கி குடும்பத்தை நடத்துகிறான். அதுக்காக வேண்டி வந்து அவனை வந்து குலத்தொழிலை நோக்கி போகிற அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஏன் மாடு மேய்க்கிறவன்னா இலக்காரமா? ஒரு ஆள் ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரியை வேலையை விட்டுட்டு ஆடு வளர்க்குற வேலைக்கு போயிட்டாப்புல. நான் ஆட்டு பண்ணை வளர்த்து நான் சம்பாதிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு ஐபிஎஸ் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காப்புல. ஒரு அரசு பணியாளர் தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆடு மாடு மேய்க்கிறாப்புல. ஏன்? ஏன்னா ஆட்டில் அவ்வளோ வருமானம், மாட்டில் அவ்வளோ வருமானம். மாட்டு சாணி உரம், இயற்கை உரம் தயாரிப்பதற்கு மாட்டு சாணி கூட பயன்படுது. இன்றைக்கி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சம்பாதிக்கிற காசை விட இன்றைக்கி ஆடு மாடு வளர்த்து சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, குலத்தொழிலை நோக்கி போகிறாப்புல அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அறிவாலயத்தில் கக்கூஸ் கழுவுறவங்க. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் நம்ம வந்து கண்டுக்கக்கூடாது. வயித்தெரிச்சல், வயிறு எரியுது. என்னடா இந்த சீமான் ஆடு மாடுக்கெல்லாம் குரல் கொடுக்குறான், பொத்திட்டு போய் அவன் வேலையை பார்த்துட்டு. நீ போய் அறிவாலயத்தில் போய் கக்கூஸ் கழுவுற வேலையை பாரு முதல். இன்றைக்கி சீமான் அவர்கள் இன்றைக்கி மாநாடு நடத்தியிருக்காப்புல. ஆடு மாடுங்கிற தொழில் அவமான தொழில் கிடையாது. ஆடு மாடு வளர்த்து சம்பாதிக்கலாம். ரெண்டே ரெண்டு பால் மாடு வளர்த்து குடும்பம் நடத்துகிறாங்கன்னா, ஒருத்தன் 50 மாடு வளர்க்குறாங்க, கடை மாடு போட்டு வளர்க்குறாங்க. 50 ஆட்டுக்குட்டி வச்சு வளர்க்குறாங்க. ஒரு வயசான கிராமத்தில் ஒரு முதியவர்கள் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு தாத்தா பாட்டி 10 20 30 ஆட்டுக்குட்டி வச்சு வளர்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டி 30 ஆட்டுக்குட்டி வச்சு வளர்த்துச்சு. 3 மாதத்துக்கு கூட ஒரு ஆட்டுக்குட்டியை விற்கும், சம்பாதிக்கும், சாப்பிடும். காலையில் எந்திரிச்சு ஒரு 8 7 7:30 மணிக்கெலாம் ஆட்டை பற்றிட்டு போகும். 10 மணி 10:30க்கெலாம் ஆட்டை திருப்பி கூட்டிகிட்டு வந்துடும். திருப்பி சாயந்தரம் 4 மணிக்கு ஆட்டை கூட்டிகிட்டு போகும். 6 மணிக்கெலாம் வந்து அடைஞ்சிரும். தண்ணி காட்டும், எல்லா வேலையும் பார்க்கும். எங்கேயும் வேலைக்கு போகாது. ஆடு மேய்க்கிற வேலை தான். ஒரு மாதத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, இல்லாட்டினா 1.5 மாதத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி விற்கும். அப்புறம் ஆடு குட்டி போடும், நல்லா பராமரிக்கும். அந்த ஆடு மாடு சாணத்தை எடுத்து உரம் போடும், நல்ல காசு. பால் விற்கும், தயிர் விற்கும், மோர் விற்கும். கேட்குறவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம். ஆடு மாடு வைக்கிற தொழில் வந்து அவமான தொழில் கிடையாது. சில தற்குறிகள் சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ் பின்னாடி போகுது, ஆர்எஸ்எஸ் ஆடு மேய்க்க சொல்லுதா, ஆடு மேய்ச்சா ஆர்எஸ்எஸ் வேலையா? ஆடு மாடு வந்து விவசாயத்தை சார்ந்த தொழில். இது வந்து குலத்தொழில் கிடையாது. இன்றைக்கி ஆடு மாடு இல்லாட்டினா இன்றைக்கி மனிதன் உயிர் வாழ முடியாது. அதை முதல் புரிஞ்சுக்கணும். மனித தேவைகளை ஆடு மாடுகள் நிறைவேற்றுது. ஆகவே இந்த ஆடு மாடுகள் என்பது குலத்தொழில் அல்ல, நல்ல வருமானம் வரக்கூடிய தொழில். அதுவும் மனிதனுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தொழில். இன்றைக்கி ஒரு தொழிற்சாலை நடத்தி, அரிசி ஆலை நடத்தி அரிசி தயாரிக்கிற மாதிரி, ஒரு சர்க்கரை ஆலை நடத்தி ஜீனி மக்களுக்கு கொடுக்குற மாதிரி, இந்த ஆடு மாடு மேய்ச்சி ஆடு மாடு வளர்த்து மக்களுக்கு தேவையான பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய், கறி, எலும்பு, மாட்டுச்சாணம் இதெல்லாம் கொடுத்து மக்களுடைய தேவையை நிறைவேற்றுறோம். அதனால் ஆடு மாடு மேய்க்கிற தொழில் அவமான தொழில் அல்ல, நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தொழில். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.